ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுவாமி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. இது ஒரு ஆடுக்கான விளம்பரம்னு நினைக்கிறேன். அழகாக கையில் வேஷ்டியை பிடிச்சின்னு செம லுக்காக கொடுத்துருக்காரு. கால் மேலே கால் போட்டுக்கின்னு ஒரு வாக்கு ஒன்று அழகாக இருக்குது. உண்மையிலேயே பேரழகன் நம்ம சுவாமி தான். நம்ம சுவாமியை தட்டிக்கவே யாராலையும் முடியாது. அதே போல் நம்ம லக்ஷ்மி பிரியாவும் வந்து ஒரு குயின் தான். அவ்வளோ ஒரு அழகு. இன்றைக்கி 5 மணிக்கு அந்த ப்ரோக்ராம் அவார்டு ஃபங்க்ஷனில் அவ்வளோ க்யூட்டாக வந்தாங்க. குமரன், கங்கா, நிவின், யமுனா, ராகினி, நம்ம வீக்கா எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதில் நம்ம வீக்கா தான் செம்ம கலக்கலாக இருந்தாங்க. நம்ம விஜய் சொல்கிறாரு, 16ம் பெற்று பெருவாழ்க வாழ்ன்னு வாழ்த்தக்கூடாதான், 16ம் கட்டி பெருவாழ்வு வாழ்கன்னு வாழ்த்தணும்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே அது நம்ம விஜய்க்கு நடந்தால் நல்லா தான் இருக்கும். ஆல் the best சுவாமி, 16 கட்டி பெருவாழ்வு வாழுங்க. உண்மையிலேயே வந்து நம்ம சுவாமி லக்ஷ்மி பிரியா வந்து ஸ்க்ரீன் பேர் அவார்டு வாங்கினதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவ்வளோ ஒரு க்யூட்டான இவங்க தான் ஃபேருன்ற போல் அழகாக இருக்கிறாங்க. அடுத்து நம்ம எபிசோடை சந்திக்கலாம். பை.